செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற விழாவில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆற்றிய உரை, வேலூர் மாவட்டத்தில் முன்னாள் படை வீரர்களுக்கான மத்திய அரசின் நிதியுதவி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்ற முதலாம் ராஜேந்திர சோழனின் ஆடி திருவாதிரை திருவிழா அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசும்போது,
மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் இன்றைக்கு நம்மளிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சோழர்களுடைய ஆட்சியினுடைய பெருமை செங்கோல். அந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவி நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள். அதே போல உலகம் முழுவதும் திருவள்ளுவரை, திருக்குறளை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட மொழிகளில திருக்குறளை மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் திருக்குறளினுடைய பெருமை சேர்த்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்படும் என்ற வாக்குறுதியை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்தபடி இன்றைக்கு உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழினுடைய பெருமை, தமிழுடைய கலாச்சாரம், தமிழ் இலக்கியங்களை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். அதனாலதான் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உரக்க சொல்லி தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இங்கு வந்து, அது மட்டுமல்ல, பாரதியாருக்கு பனாரஸ்ல இந்து பல்கலைக்கழகத்துல, பனாரஸ் பல்கலைக்கழகத்துல நம்மளுடைய பாரதியாருக்கு இருக்கை அமைத்து பெருமை சேர்த்ததோடு மட்டுமல்ல, காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஒவ்வொரு வருடமும் காசி தமிழ் சங்கத்தை நமக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாராளுமன்றத்துல செங்கோலை வழித்தார். இங்கு வந்து நம்மளுடைய சோழர்களுடைய பெருமையை, நம்மளுடைய ராஜேந்திர சோழனுடைய பெருமையை அவரை போற்றுவதற்காக நம்மளிடத்திலேயே இங்கு வருகை தந்திருக்கிறார்.
வேலூர் மாவட்டத்தில் 15,000த்திற்கும் மேற்பட்ட முன்னாள் படை வீரர்களுக்கு மாதாந்திர நிதி உதவி, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசின் நிதி உதவி திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தெரிவித்தார்.
உறுப்பமைந்து ஊரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை என்ற திருவள்ளுவரின் வரிகளுக்கு ஏற்ப போரில் ஏற்படும் துன்பங்களுக்கு அஞ்சாது பகைவர்களை வென்று மக்களை பாதுகாப்பது ஒரு நாட்டின் தலைசிறந்த செல்வமாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் நம் நாட்டின் படையை பாதுகாக்க மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முப்படைகளில் பணியாற்றும் வீரர்களையும் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து வருகிறது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் உள்ளனர். இவர்களில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் ஓய்வு பெற்றுள்ளனர். ஓய்வு பெற்ற முப்படை வீரர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாரின் நலனை பாதுகாக்கும் வகையில் மாதாந்திர நிதியுதவி, கல்வி உதவித்தொகை, புற்றுநோய் சிகிச்சைக்கான நிதியுதவி, திருமண நிதியுதவி, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சிகிச்சைகளுக்கான நிதியுதவி, வீட்டு வரி சலுகை, ஊனமுற்றோருக்கான நிதியுதவி, மன வளர்ச்சி குன்றியோருக்கான நிதியுதவி, ஈமச்சடங்கு நிதியுதவி, வட்டி மானியம், கருணைத் தொகை என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் இந்த திட்டங்களின் மூலம் சுமார் 10 கோடி ரூபாய் அளவிற்கு நிதி உதவிகள் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் நிதி உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. நலத்திட்டங்களால் பயனடைந்து வரும் முன்னாள் இராணுவ வீரர் மனோகரன் என்பவர் கூறும்பொழுது,
வேலூர் சோல்ஜர் போர்டு மூலியமாக வந்து எங்களுக்கு எங்களுடைய ஆவணங்கள் நாங்கள் கொடுத்த பிறகு எங்களுக்கு தேவையான identity card, canteen facility card, மருத்துவ கார்டு எல்லாம் எங்களுக்கு உடனடியாக செய்து கொடுத்தார்கள். மற்றபடி எனக்கு மூணு பெண் குழந்தைகள், அவங்களுக்கு தேவையான படிப்பு செலவுகள், ஸ்காலர்ஷிப்பு, மருத்துவ செலவு, மற்றபடி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டு, காலேஜுக்கு அட்மிஷனுக்காக ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டு, இது அனைத்தையும் எங்கள் சோல்ஜர் மூலியமாக எங்களுக்கு கிடைக்க பெற்றோம். எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் எங்களுக்கு வந்த உடனே எங்களுடைய குறைகளை கேட்டு அவங்க அந்த உடனுக்குடனே அந்த நிவார்த்தி அவங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்து கொடுத்தார்கள்.
இரண்டாம் உலகப் போரின் போது இராணுவத்தில் பணியாற்றிய 110 வயதுடைய முனுசாமி என்பவருக்கு மாதந்தோறும் ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாக அவர்களது உறவினர்கள் கூறினார்கள்.
அப்பா வந்து முனுசாமி. அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு 250, 700, 500 இப்படி வந்துருந்துச்சு. இப்போ வந்து 10,000 ரூபாய் வருது, 2 மாதமா வருது. அது வச்சு தான் அவருக்கு ஹாஸ்பிட்டலுமா பார்த்துன்னு இருக்கிறோம். மாத்திரை மருந்து வாங்குகிறோம். அதுதான் பார்த்துன்னு இருக்கோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். விண்வெளித்துறை சார்ந்த புத்தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை தற்போது 200க்கும் அதிகமாக உள்ளதாக பிரதமரின் மன் கி பாத் உரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். மழைக்காலத்தில் உடல் ஆரோக்கியத்தை பேண கூடுதல் கவனம் செலுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. எளிதில் செரிமானமாகக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்த சிறுதானியங்களை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் ஆரோக்கியமாக வாழலாம் என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓலைச்சுவடிகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு ஆயுஷ் அமைச்சகம் செயல்பட்டு வருவதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.